காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். இன்றைக்கு 1 யோவான் 4ஆம் அதிகாரத்திலே 17ஆம் வசனம். நியாயத்தீர்ப்பு நாளிலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக அன்பு நம்மிடத்தில் பூரணப்படுகிறது. ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம். இங்க நியாயத்தீர்ப்பு நாள் அப்படின்னு ஒரு நாளை பரிசுத்த அப்போஸ்தலர் யோவான் குறிப்பிடுகிறார். எல்லாருமே நியாய தீர்ப்பு நாளில் நியாயஸ்தானத்துக்கு முன்பாக தேவனுக்கு முன்பாக நிற்க போகிறோம். ரட்சிக்கப்படாதவர்களுக்கு தனி நியாய தீர்ப்பு இருக்கிறது, ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு தனியாக நியாய தீர்ப்பு இருக்கிறது. அந்த நியாய தீர்ப்புனால நமக்கு தைரியம் வரணும்னா எது பூரணப்படணும்னு சொல்றாருன்னா அன்பு பூரணப்படணும். எது பூரணப்படணும்? அன்பு பூரணப்பட வேண்டும். சரி, ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு சொல்றாரு, இயேசு கிறிஸ்து அன்பு பூரணப்படணும்னா நம்ம எப்படி இருக்கணும்னா, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கும்பொழுது எப்படி இருந்தாரோ அப்படி நம்ம இருக்கணும். அதுதான் அங்கே குறிப்பிட்டு அந்த வார்த்தையை முடிக்கிறார். இப்போ இயேசு கிறிஸ்து எழுந்தபோது எப்படி சுவிசேஷத்தை அறிவிச்சாரு? எதிர்ப்பின் மத்தியில் அறிவிச்சார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்குள்ள பகைவரை நேசித்தார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்கும்பொழுது பரிசேயர் சதுசேயர் என்னதான் அவரை ஊழியத்தை நிறுத்தணும்னு நினைச்சாலும் அதை எதிர்த்து நின்று அவர் ஊழியத்தை நிறைவேற்றி தந்தார். அவரை காட்டி கொடுத்து சிலுவைக்கு கொண்டு போனாலும் அவர் தான் எதற்காக இந்த பூமியில வந்தாரோ அந்த சித்தத்தை நிறைவேற்றினார். அவரை பெயெல்செபூ என்று சொன்னார்கள், பலவிதமான தீமையான வார்த்தைகளை சொன்னார்கள், பல பாடுகளை படுத்தினாலும் அவர் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றத்துல உறுதியாய் இருந்தார். இப்படி நிறைய கோணத்துல நம்ம இயேசுவின் வாழ்க்கையை பார்த்து இயேசு எல்லா இடத்திலையும் எப்படி எப்படியெல்லாம் நடந்து கொண்டாரோ அப்படி எப்படியெல்லாம் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் இங்க சுருக்கமா சொல்லிடுறாரு. அன்பு நம்மிடத்தில் பூரணப்படுகிறது, ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம். இருக்கணும்னு எழுதல, இருக்கிறோம்னு எழுதுறார். உண்மையா ரட்சிக்கப்பட்டிருந்தா நம்ம இயேசுவை போலதான் இந்த உலகத்துல வாழ்வோம், வேற மாதிரி வாழ முடியாது. ஒரு இயேசுவை ஏன் இந்த உலகமே எதிர்ச்சிச்சு, அந்தகார சக்திகளை எதிர்த்துச்சுன்னு சொன்னா, ஒரு இயேசு இருந்தார்னா எல்லாரையும் இயேசுவா மாத்திடுவார்னு சாத்தானுக்கு தெரியும். அதனால தான் எடுத்துக்கொண்டு போய் கொன்னாங்க.
அடிச்சாங்க. இயேசு ஜீவனை கொடுத்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இப்ப இயேசுவை விசுவாசிக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் யார் வந்துடுறது? வார்த்தையின் மூலமா இயேசு வர்றதுனால தான் இந்த உலகம் இயேசுவை பகைக்கிறது. அது நிமித்தம் நம்மளையும் பகைக்கிறது. ஆனாலும் அந்த பகைக்கிற உலகத்தை கூட நம்ம ரட்சிக்கப்படணும்னு ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்தும் பொழுது உண்மையாகவே நியாயத்தீர்ப்பினால இயேசுவை போல இந்த உலகத்தில் வாழ்கிற யாரும் தலை குனிந்து வெட்கப்பட்டு நிற்கவே முடியாது. நிமிர்ந்து நின்று இயேசுவை போல நான் வாழ்ந்த, இயேசுவை போல தேவ சித்தத்தை செய்த, இயேசுவை போல உபதேசத்தில் உறுதியாக இருந்த, இயேசுவை போல வார்த்தையை நிறைவேற்றுறதுல, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுறதுல நான் உறுதியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போய் சொல்லலாம். இந்த காலை வேளையில என்ன நம்மை சுற்றி நடந்தாலும் நம்ம தேவனுக்கு சொந்தமானவர்கள், தேவ சித்தத்தை மட்டும் நிறைவேற்ற இந்த பூமியில் இருக்கிறவர்கள். அதுதான் தெய்வீக அன்பு. அதுதான் தெய்வீக அன்பு. இந்த உலகத்துல அன்பு மறைந்து போகக்கூடிய அன்பு, கரைந்து போகக்கூடிய அன்பு, நிலைத்திராத அன்பு, மனுஷனால் ஏற்படுத்தப்படுகிற எல்லாம் அநித்தியமான அன்பு. ஆனால் தேவனுடைய அன்பு எப்படின்னா நித்திய அன்பு, பரலோகம் வரைக்கும் நித்தியம் வரைக்கும் தொடருகிற அன்பு. அந்த அன்பு நமக்குள்ள நிலைத்திருக்க தேவன் கிருபை செய்வாராக. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த காலைவேளை என்னையும் சபை மக்களையும் குடும்பத்தையும் இந்த நித்திய அன்பினாலே நீர் எப்படி இந்த பூமியில வாழ்ந்தீரோ அகப்பே அன்பினாலே, அதே போல எல்லா சூழ்நிலையும் உமக்கென்று உறுதியாய் வைராக்கியமாய் நின்று நீர் இருந்த பிரகாரமாகவே நாங்களும் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய சாட்சியை எனக்கு சபைக்கு ஏற்படுத்தி தாரும். இப்படி வல்லமையுள்ள கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே.